ஓம் நமச்சிவாய சிவாய நமகா. சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. இப்போ ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு வாரத்திலும் என்னென்ன நட்சத்திரங்கள், கிழமைகள், திதி, வாரம், யோகம் இப்படி பார்க்கின்றோம். ஆனால் இந்த குரோதி வருஷத்தில் இந்த புரட்டாசி மாதத்தில் 2 பௌர்ணமி வருகின்றது. அதனுடைய அற்புதம் என்ன? அதாவது இந்த நவம்பர் மாதம் மற்றும் அக்டோபர் மாதம், அதாவது 17/9/2024 மாதத்தின் 30ஆம் நாளிலும், அதாவது 16/10/2024 இந்த 2 நாட்களிலும் இந்த புரட்டாசி மாதத்திலே 2 பௌர்ணமி அற்புதமான நாள் அமைகின்றது. இந்த நாளிலே நாம் என்ன செய்ய வேண்டும், இதனுடைய பலாபலன்கள் என்ன, இதற்கு இந்த காலத்திலே இந்த நேரத்திலே கிரிவலத்தை தலைமை ஏற்று நடத்துகின்ற சித்தர் யார்? இதுவரை எந்த பெரியவாளும் பெரியவரும் சொல்லி நாம் கேட்டது இல்லை. ஆனால் நமது வாத்தியார் சொன்னதை இங்கே பார்ப்போம். அதனால் நமக்கு மனசுக்கு ஒரு பெரிய சந்தோஷம், மனக்கவலை, மனபீதி அகலும் நல்ல நாள் என்பது மறக்கவே வேண்டாம். இப்படி ஒரு மாதத்தில் 2 பௌர்ணமி திதி வருவது பல வருஷங்களுக்கு ஒரு முறை கடவுள் கருணையால் குருவருளால், அதுவும் புரட்டாசி மாதத்திலே மகாலய பட்சம் மற்றும் நவராத்திரி இவையெல்லாம் கூடி வருகின்றது. யோகத்திலும் மரண யோகத்தில் ஆரம்பித்து சித்த யோகம் அமிர்த யோகத்திலே முடிவதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. இப்படி 2 பௌர்ணமி தினம் ஒரே தமிழ் மாதத்திலே வந்தால் அந்த இரு பௌர்ணமி திதிக்கும் இடையில் நாம் செய்யும் ஆற்றும் வழிபாடுகள் நமது மன அழுத்தம், மன அழுக்கு போன்ற மன நீரோட்ட கசடுகளை சீர்மைப்படுத்த அற்புதமான சக்திகள் கொண்ட வல்லமை நிறைந்த நல்ல நாளாகும். இந்த இரு பௌர்ணமி திதிகளுக்கு இடைப்பட்ட நாட்களுக்கு வரவீரிய வாதூல சந்திர சக்தி நாட்கள் என்று ஞானபத்திர கிரந்தங்கள் உரைத்து கொண்டிருக்கின்றது. மன அழுத்தம் நீங்க இந்த இடைப்பட்ட காலத்திலே, அதாவது இந்த 2 பௌர்ணமி திதி காலத்துக்கு இடையிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? தினமும் புனித நதிகளிலே அல்லது திருக்குளங்களிலே ஸ்நானம் செய்வது, நீராடுதல், குளிப்பது.
சோப்பு சீயக்காயெல்லாம் கிடையாது. இதை வைராக்கிய சுத்தமாக ஒவ்வொருவரும் கண்டிப்பாக மேற்கொள்வது எதிர்காலத்துக்கு நமக்கு பெரும் பாதுகாப்பையும் நல்லதையும் கொடுக்கும். இப்படி நீராடுதல் என்பது வெறும் உடம்பு அழுக்க மட்டும் போக்கி தூய்மையாக ஆக்குவதும் இல்லை. புனித நதி நீராடல் உள்ளத்து அழுக்கையும் உடல் அழுக்கையும் சேர்த்து நீக்கக்கூடியது. இப்படி சந்திர பகவான் 27 நட்சத்திர தேவதைகள் நீராடும் நாளுக்குரிய நட்சத்திர தேவதை ஸ்ரீ மனம் சுமந்தான் சித்தர், ஸ்ரீ சந்தோதய சித்தர், ஸ்ரீ சோமாசிபாடி மதிவான சித்தர் போன்ற சித்தர்களுக்கெல்லாம் தவறாமல் நாம் அர்க்கியம் கொடுத்தால் அதனுடைய பலன்களை மேலும் மேலும் நாம் விருத்தி செய்து கொள்ளலாம். இப்படி கங்கை, காவிரி இப்படிப்பட்ட புனித நதி தீர்த்தங்களை எல்லாம் சேர்த்து விட்டு அந்த குளங்களிலே நதிகளிலே பொதுஜன புண்ணியத்திற்காக நீங்களும் சேர்த்து அதிலே நீராட வேண்டும். இப்படி 2 பௌர்ணமிக்கு இடைப்பட்ட அனைத்து நாட்களிலும் அவரவர்கள் இல்லத்திலே ஸ்ரீ ரோகிணி சந்திர சக்கரப்படம் வாங்கவில்லை என்றால், கிடைக்கவில்லை என்றால் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள், எதிர்காலத்தை தேவை. இப்படி இந்த ரோகிணி சந்திர சக்கரப்படம் வைத்து தரிசனம் செய்து கையினால் அரைத்த சந்தனத்தை போட்டு வைத்து சந்திர தேவதையுடைய சந்திர பகவானுடைய போற்றி துதிகளை அல்லது காயத்ரி மந்திரத்தை 2 வேளையிலும் படிப்பது. நட்சத்திர பொற்பாத திரட்டு அகஸ்தியர் அருளிய நட்சத்திர 27 நட்சத்திரத்தினுடைய சகாய திரட்டு என்று சொல்வார்கள். இதை வாசிப்பது, படிப்பது. திரட்டு, இந்த மாதிரி திரட்டுனா திரண்டு வந்த அற்புதமான பாடல்களை படிப்பது, பாராயணம் செய்வது. நமது வாத்தியார் அகஸ்திய விஜயம் என்கின்ற வெளியீடான ஜெயந்தி தரும் ஜெயம் என்னும் நூலிலே கொடுக்கப்பட்டதை எல்லோரும் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். கூட்டாக சத்சங்க பூஜையாக ஸ்ரீ சந்திரசேகரர், ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வரர் போன்ற சந்திரன் பெயர் நாமம் கொண்ட ஆலயங்களிலே அவரவர் ஊரில் உள்ள சந்திரன் முன்பு குறைந்தது 5 எண்ணெய் கூட்டு தைல தீப பூஜை, 5 எண்ணெயாலான நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இலுப்பை எண்ணெய், விளக்கெண்ணெய், அதாவது மகிழம்பூ எண்ணெய், மனோரஞ்சிதம் பூ எண்ணெய் அல்லது சுத்தமான பசுனை, இப்படி 5 எண்ணெய் சேர்ந்து 5 எண்ணெய் கலந்த கூட்டு தைலத்தில் குறிப்பாக மனோரஞ்சித தைலம் ரொம்ப விரைவான பலன்களை தரும். இப்படி தைல தீபத்தை வைத்துக்கொண்டு பூஜை செய்வதும் ஸ்ரீ சந்திர பகவானுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து மனோரஞ்சித தைல காப்பு, அந்த சுவாமிக்கே மனோரஞ்சித தைல காப்பு என்பது இப்பொழுது நாட்டு மருந்து கடை முக்கியமான இடங்களிலே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இப்படி விளக்கு ஏற்றினால் 32 விதமான தான தர்மங்களை, அதாவது நீடாமங்கலத்திற்கு அருகிலே ஒளிமதி ஸ்ரீ வஜ்ரேஸ்வரர் வஜ்ரபுரீஸ்வரர், வஜ்ரேஸ்வரர் வஜ்ரேஸ்வரி, அந்த மாதிரி ஒளிமதி, பழையாறை, தக்கோலம் சென்னைக்கு பக்கத்தில், தஞ்சாவூர் அம்மாப்பேட்டை அருகில் அன்னபூர்ணி சந்திரமௌலீஸ்வரர் அந்த ஊர், அதாவது மகிமாலை என்கின்ற ஊர், பெருமகளூர் புதுக்கோட்டை மாவட்டம், ஸ்ரீ சந்திரசேகரபுரம் கும்பகோணம் அருகிலே, இப்படி சந்திரனுடைய சக்தி வாய்ந்த ஸ்தலங்களிலே கூட்டாக பல பேர் ஒன்று சேர்ந்து சத்தங்கமாக இதை செய்தால் பலன்களோ கோடி கோடியாக. மரண பயம், மரண பயம், மரண பயம், எதை பார்த்தாலும் மரண பயம். இப்படி மரண பயம் அப்படின்னாக்க மன அழுத்தம், மனக்கவலை, இதை அதிகப்படுத்தக்கூடியது. மரண யோகத்தில் ஆற்றும் பூஜைகள் என்ன செய்யும்? பயம், பீதி, மனக்கவலை, மன அழுத்தம் போன்றவற்றை உடனே களைந்து கூடுதல் அபிவிருத்தி நல்வரங்களை கொடுக்கும். இந்த மாதத்தில் அமையும் 2 பௌர்ணமி நாளும் மரண யோகத்திலே ஆரம்பித்து தொடங்கி பிறகு அமிர்த யோகத்தில் நிறைவு கொள்கின்றது. அற்புதமான நாள். இப்படி 2 பௌர்ணமி நாட்களிலும் 2 யோக சக்திகள் வருவது அமைவது சந்திர சக்தியும் அருள்மழை பொழிவினை நமக்கு அந்த சந்திர பகவானே உணர்விக்கின்றார். இரு பௌர்ணமிக்கு இடைப்பட்ட அனைத்து நாட்களிலும் சந்திர பகவானுக்கு பிரீத்தியான வெள்ளை நிற உணவுப் பொருட்களை தானம் செய்வது கூடுதலான பலன்களை உடனே கொடுக்கும். சந்திரன் பெயர் கொண்டவர்கள் சந்திர திசை அவரவர்கள் திசாநாதன், சந்திர திசை, சந்திரபுக்தி, இப்படி சந்திரமகா திசை நடப்பவர்களெல்லாம் சந்திரனுக்குரிய ரோகிணி ஹஸ்தம் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களெல்லாம் இப்படிப்பட்ட நாட்களிலே குறைந்தது 1 மணி 2 மணி நேரம் மௌன விரதம் இருப்பது, பால், தயிர், இப்படி பால் பொருட்களை பால்கோவா, தூத்பேடா தானம் செய்வதும் கண்டிப்பாக முக்கியம், அவசியம். இப்படி சகல லோக பித்திருக்களும் நல் ஆசி வழங்க வல்ல ஸ்ரீ தில ஜல திரு நாராயண சித்தர் ஆற்றும் புரட்டாசி மாதம் 17/9/2024 கிரிவலம் ஆற்றினார். ஈஸ்வரனின் பெண் வடிவ ரூபமாம் கோபேஸ்வரி மாதாவை பூஜித்த ஸ்ரீ மாதுர்ய சிவகோப சித்தர் கிரிவலம் ஆற்ற இருக்கின்ற 16/10/2024 புரட்டாசி மாதம் 30ஆம் நாள், அதாவது கடைசி நாளிலும் அருணாச்சலத்தில் கிரிவலம் ஆற்றும் வரவீரிய வாதூல சந்திர சக்தியை அபிவிருத்தி செய்து அளிக்கும் அற்புதமான நல்ல நாள். இந்த இரு பௌர்ணமி நாட்களும் தவிர்க்க முடியாத காரணத்தால் கிரிவலம் ஆற்ற முடியாதவர்கள், இயலாதவர்கள் இந்த இரு நாட்களிலும் சந்திர சக்தி ஆலயங்களிலே வழிபடவும், மேலும் மானசீகமாக மனசால எதையோ நினைக்கிறோம், கிரிவலம் வருவது போல நடந்தால் எவ்வளவு நேரம் ஆகுமோ அதுபோல இரட்டை பிள்ளையார் கோயிலில் மனசுக்குள்ளே ஆரம்பித்து பூஜை செய்து கிழக்கு ராஜ கோபுரத்தில் நுழைந்து இடப்பக்கம் இருக்க பிள்ளையாரை வணங்கி வலதிலே திரும்பி துர்க்கை அம்மனை தரிசித்து கம்பத்து இளையனாரை வணங்கி மேலும் குதூகல நந்தியை வணங்கி ஆழத்து அந்த பாதாள சிவலிங்கேஸ்வரர் வணங்கி ஆதிமூல அக்னீஸ்வரர் பகவான் இடது பக்கத்தில் உள்ள வணங்கி மேலும் நேரே செல்லும் பொழுது செந்தூர கணபதியை வணங்கி பலிபீடம், கொடிக்கம்பம், நந்திமூர்த்தி, துவாரபாலகர்கள், உள்ளே மறுபடியும் பலிபீடம், நந்திமூர்த்தி, மறுபடியும் துவாரபாலகர்கள், மறுபடியும் துவாரபாலகர்கள், உள்ள இடைக்காட்டு சித்தர் அவர்தான் அண்ணாமலையார். மேலும் 63 நாயன்மார்கள், கன்னிமூலை கணபதி, வாதாபி கணபதி, துர்வாச மகரிஷி, கௌதமேஸ்வரர், சோமாஸ்கந்தர், பூமி நீலா சமேத ஸ்ரீ வேணுகோபால சுவாமி, ஸ்ரீ சகசிரலிங்கேஸ்வரர், கஜலட்சுமி, ஜேஷ்டாதேவி, கோமுகத்தில் உள்ள பிரம்மா, சண்டிகேஸ்வரர், பைரவமூர்த்தி இறங்கி அப்படியே வடக்கு பக்கமாக அந்த வாசலால் வெளியில் வரும்போது தூணில் இருக்கின்ற அற்புதமான சக்தி வாய்ந்த சரபேஸ்வரர், அங்கே துவாரத்திலே உள்ள பலிபீடம், துவஜஸ்தமம், கொடிமரத்தை வணங்கி இடது பக்கம் உள்ள செந்தூர கணபதியை வணங்கி துவார சக்தியில் உள்ளே நுழைந்து மீண்டும் பலிபீடம், துவாரசக்தி, உண்ணாமலையம்மன், சண்டிகேஸ்வரி, இப்படி முள்ளமாக தரிசனம் பண்ணி வெளியில் வரும்போது இடதுகை பக்கம் 5 பிள்ளையாரை தரிசனம் செய்து ஸ்ரீ சித்திரகுப்தர், தர்மராஜன், நவக்கிரகமூர்த்தி இப்படி ஒவ்வொருவராக தரிசனம் செய்து வெளியில் முனீஸ்வரர் ஆரம்பித்து இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், ஹரிச்சந்திரமூர்த்தி தரிசனம், இப்படி சிங்கமுக சிங்கராஜ சிங்கமுக தீர்த்தம், சிங்கராஜ தரிசனம், நந்திமுக தரிசனம், காயத்ரி தரிசனம், யக்னோவி தரிசனம், கிருஷ்ணர், உண்ணாமலை மண்டபம், இப்படி ஒவ்வொரு இடங்களாக நிதானமாக மானசீகமாக கோதர்ம தரிசனம், நைருதி தென்மேற்கு லிங்க தரிசனம், அப்படியே வருணலிங்கம், சூரியலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், இப்படியே அடி அண்ணாமலை, முனீஸ்வரர், சந்திரலிங்கம், தசமுக தரிசனம், ஐவேலி தரிசனம், இப்படி நமது முள்ளமாக நகர்ந்து போகும்போது நமது ஆசிரமத்தினுடைய அற்புதமான ஆயுர்தேவி பித்ருப்படிக்கட்டு, தட்சிணாயன உத்தராயண படிக்கட்டு, விமான தரிசனம், ரங்கராஜன் ரங்கநாதர், ரோகிணி நட்சத்திர தரிசனம் மற்றும் லோபமாதா அகஸ்தியர் தரிசனம் மற்றும் சிவசக்தி ஐக்கிய ஸ்வரூப தரிசனம், மாணிக்க வாசகர் சங்கல்ப தரிசனம், துர்காதேவி, இடுக்கு பிள்ளையார், நவக்கிரக தரிசனம், அதிகார நந்தி, குபேரலிங்க தரிசனம், பச்சையம்மன் கோவில் தரிசனம், இப்படி ஈசானிய தேசிகர், ஈசானிய லிங்கம், பூதநாராயண பெருமாள் வரையும் அப்படியே மனமாற நிதானமாக தரிசனம் செய்து கொண்டு வரும்பொழுது குறைந்தது இந்த 4 மணி நேரம், 5 மணி நேரம், 6 மணி நேரம் கூட ஆகும். நான் மேலோட்டமாக எனக்கு தெரிந்தவரை சொல்கிறேன். பண்ணும்பொழுது தரிசனம் பண்ணிட்டு கிரிவலம் வந்து எல்லாம் இந்த கிரிவலம் மானசீகமாகவோ நான் நேரடியாகவோ கால்நடையாகவோ சரீர சேவையாக வந்திருந்தால் இந்த பலனெல்லாம் இந்த அண்ணாமலையாருக்கு அர்ப்பணம் என்று பூதநாராயண சன்னதி தரிசனம் செய்து அண்ணாமலையரை நோக்கி அர்க்கியத்தை விட்டு காயேன வாச்சா மனசா இந்திரிவா புக்தியா ஆத்மனாவா பிரகிருதே சுபாவாது கரோமி யத்யச்சகலம் பிரஸ்மி ஸ்ரீமநாராயணாய இதி சமர்ப்பயாமின்னு அண்ணாமலையாரை பார்த்து அர்க்கியம் விட்டு பார்க்கும்போது நீங்கள் பார்க்கின்ற தரிசனம் பித்ருலோக தரிசனம், பித்ரு தரிசனம், பித்ரு முக்தி தரிசனம், அத்தனை பித்திருக்களும் ஆசீர்வாதம் கொடுத்து கிரிவலம் வந்த பலனை ஒன்றுக்கு பல லட்சம் கோடியாக ஆக்கித் தரும் அற்புதமான இப்படி திருவண்ணாமலை தரிசனத்தை சொல்லிக்கொண்டே போகலாம். 1000 கோடி சித்துக்கள் தெரிந்து இருந்தாலும் அண்ணாமலையை தெரிந்து கொள்வது கல்வது மிக கடினம், கடினம், கடினம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துடைய அருளாளர்.